வணக்கம் உறவுகளே, இன்றைய தொழில் நிலவரம் தான் நாம் பார்த்துட்டு இருக்கிறது. நமக்கு அருமையான ஒரு மில்க் ஃபிஷ், அதாவது பூ மீன் கிடச்சிருக்கு. இங்கே இந்த மீன் ரொம்ப சுவையாக தான் இருக்கும், ரொம்ப சுவையான மீன். அடிக்கடி சொல்லியிருக்கேன், நம்ம ஊர்களில் இந்த மீன் பெருசாக சுவையாக இருக்காது. ஆனால் இங்கே கத்தாரில் ரொம்ப சுவையாக இருக்கும் இந்த மீன். நாங்கள் சாப்பிட்டதை வச்சு தான் சொல்லுவோம். அருமையான மில்க் ஃபிஷ் ஒன்று, அதாவது பூ மீன் ஒன்று கிடச்சிருக்கு. அப்புறமா கிடச்சிருக்கிறது நண்டுகளும் ஒரு சில மீன்களும் தான். நம்ம அதை தட்டியை பார்த்துடலாம். கை கொண்டு எடுத்தால் நண்டுகள் கையை கடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நாம் கீழே கொட்டி பார்த்துடலாம் நமக்கு என்ன மீன்கள் எல்லாம் கிடச்சிருக்குன்னு. ஒரு கட்டா மீன், அடுத்ததும் கட்டா மீன், அப்புறமா ஒரு உடத்தேடு மீன், ஒரு நண்டு, மறுபடியும் நண்டுகள். பாருங்கள், அருமையான ரெண்டு பெரிய ஆண் நண்டுகளும் ஒரு சின்ன பெண் நண்டும் கிடச்சிருக்கு. ஒரு பத்தான் மீன், இதை நண்டு தான் கடித்து சதைச்சி சாப்பிட்டுட்டு மிச்சம் போட்டிருக்கு. ஒரு நண்டு இங்கே ஓடிட்டுருக்கு, அதையும் பிடிச்சி பக்கத்தில் வச்சிடலாம். நண்டுகள் எல்லாம் உயிரோடு இருக்குது. மீன்கள் எல்லாமே செத்துருச்சு. நமக்கு மீன்கள் எல்லாம் பெருசாக பதமாக எல்லாம் இல்லை. ரொம்ப இந்த உடத்தேடு மீன் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதோட செவில்கள் ரொம்ப சிவப்பாக இருக்குது. அதோட சதைப்பகுதியும் கட்டியாக இருக்குது. அதனால் இது பரவாயில்லை. அப்புறமா இந்த பத்தான் மீனை நண்டு அப்போவே கடித்து சாப்பிட்டு இருக்கிறதுனால அதுவும் பதம் குறைஞ்சிருச்சு. அப்புறம் நமக்கு கிடச்சிருக்க இந்த பூ மீனும் கொஞ்சம் பதம் குறவாக தான் இருக்குது. ஆனால் மீன் பார்க்கும்போது ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. செவல்கள் கொஞ்சம் வெளுத்து தான் இருக்குது. எப்படி இருக்குமான்னு தெரியல. சதைப்பகுதி பதமாக தான் இருக்குது. பார்ப்போம், நாம் வெட்டி பார்க்கும்போது தெரியும். அப்புறமா நமக்கு கிடைச்ச தொழில் நிலவரம் இதுதான் உறவுகளை. நம்மளோட உறவுகளுக்கும் பகிர்ந்து நாமளும் மாட்டு இதை சாப்பிட்லாம். ஓகே உறவுகளே, பாய்.